அதிமுக ஆட்சியில் வந்து கோவையின் வளர்ச்சி அதிகபட்சமாக இருந்திருக்குங்கிறத மறுக்கவே முடியாது. எப்படின்னா ஒரு சைடு வந்து பூரா தலைவர்கள்லாம் நின்று ஓட்டு கேட்குறாங்க, இன்னொரு சைடு வந்து பிச்சை கேட்டுட்டு பூரா வந்து இது பண்ணுறாங்க. இஸ்லாமியர்கள் வந்து ஓட்டு வந்து 100% போடணும். இதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து அப்படி அந்த அளவுக்கு வந்து அந்த பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படிங்கிறது வருத்தம் அளிக்குது. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. மக்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னா நல்லா வந்து இது பண்ணி அவங்க வந்து ஆராய்ச்சி செஞ்சு ஒரு 5 ஆண்டு 10 ஆண்டு வந்து பூரா எப்படியெல்லாம் வந்து பூரா அவங்க கஷ்டத்தை அனுபவிச்சாங்களோ அதை இது பண்ணி அவங்க ரொம்ப தெளிவாகவும் வந்து இதாகவும் வந்து அவங்க ஓட்டு போடுவாங்க. தமிழ்நாடை எடுத்துட்டோம் அப்படின்னதுன்னா வந்து அண்ணா திமுக திமுக தான் வந்து மாறி மாறி வந்திருக்குது. ஒவ்வொரு இதுலையும் வந்து என்னன்னா ஒவ்வொரு இது நெஞ்சில் வலி வருது, வலி இருக்கு. அந்த வலி வந்து வலியின் காரணமாக தான் வந்து அவங்களுக்கு வந்து பூரா வந்து அந்த முடிவு எடுப்பாங்க ஒழிய ஒரு இன்னார் பூரா சொல்லித்தான் பூரா அவங்க முடிவு எடுக்கணுங்கிற அவசியம் வந்து மக்களுக்கு கிடையவே கிடையாது. இன்றைக்கு வந்து பூரா பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் அவங்க நினைச்சா கூட வந்து ஒரு பூரா வந்து மயானத்தை உருவாக்குறது கஷ்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் kovai மாவட்ட ஐக்கிய ஜமாத்தின் தலைவர் AR Basheer Ahmed பேசுகிறேன். வரவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் எல்லா இந்தியர்களும் ஓட்டு போடக்கூடிய ஓட்டு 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 போடுவதற்கு வாய்ப்புள்ள அனைத்து இந்தியர்களும் ஓட்டு போட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த கோரிக்கையாக இன்றைக்கு வச்சுருக்கோம். அதில் முக்கியமாக இஸ்லாமியர்கள் வந்து ஓட்டு வந்து 100% போடணும். இதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து அப்படி அந்த அளவுக்கு வந்து அது பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படிங்கிறது வருத்தம் அளிக்குது. அதனால் வந்து இது ஒரு விழிப்புணர்வு ப்ரெஸ் மீட்டாக வச்சு அவங்கள வந்து 100% ஓட்டு போட வைக்கணும் அப்படிங்கிறதான் வந்து இது ஜனநாயக கடமையாற்றணும். இப்போ நேற்று நான் ஒரு தொழுகை ப்ரேயர் ஜமா பார்த்த ப்ரேயர் முடிச்சுட்டு வெளியே போகும்போது ஒரு சுவையான ஒரு இது பார்த்தேன். எப்படின்னா ஒரு சைடு வந்து பூரா தலைவர்கள்லாம் நின்று ஓட்டு கேட்குறாங்க, இன்னொரு சைடு வந்து பிச்சை கேட்டுட்டு பூரா வந்து இது பண்ணுறாங்க. இப்படி பார்க்கும்போது என்னென்னா அவ்வளவு வலிமையான பூரா வந்து அந்த ஓட்டுங்கிறது அவ்வளோ வலிமையானதுங்கிறது அப்போ தான் புரியுது. அவ்வளோ பெரிய ஆளுங்க பெரிய கோடீஸ்வரர்லாம் நின்றுட்டு பூரா வந்து அந்த ஓட்டு ஒரு ஓட்டுக்காக வந்து அவங்க கேட்கும்போது அப்போ அவ்வளோ சிக்னிஃபிகன்ஸ் அதில் இருக்குது அப்படிங்கிறதான் அதில் அதை வலியுறுத்தி அந்த வந்து நம்ம வந்து ஓட்டு வந்து நிச்சயமாக வந்து எல்லா இந்தியர்களும் குறிப்பாக வந்து எல்லா முஸ்லீம்களும் இந்த 100% ஓட்டு வந்து முறை போட்டு நல்ல ஒரு ஆட்சியை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு குறிக்கோளாக இருக்குது. அதில் இன்னொரு விஷயம் அப்படி எப்படின்னு பார்க்கும்போது எப்படின்னா 1980களில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி ஷா இமாம் அவர் வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு பத்துவா மாதிரி கொடுப்பார். நான் வந்து இன்னாருக்கு ஓட்டு போடுறேன், இன்னாருக்கு இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லுவார். அவருக்கும் வந்து அந்த மக்களுக்கும் சம்பந்தம் இருக்காது. ஆனால் அவர் வந்து சும்மா அவர் பாட்டில் ஒரு இதை சொல்லுவார், அவரோட கருத்தை சொல்லுவார். அது சில சமயத்தில் போகிற மக்களோட ஒத்து கூட இருக்கலாம். ஆனால் அதோடைய அவருடைய சொந்த கருத்து அவர் யார்கிட்டையும் வந்து அந்த மக்களிடம் வந்து கேட்டு தெரிஞ்சு அதுக்கு பின்னாடி போகிற சொல்லக்கூடிய வந்து அந்த அது அந்த செய்தியாக இருக்காது. அது போன்று வந்து இப்போ வந்து துரதிருஷ்டவசமாக வந்து போகிற இப்போ வந்து உலமாக்கள் வந்து போகிற இன்னாருக்கு இந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், இன்ன இது ஓட்டு போடணும். மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. மக்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னா நல்லா வந்து இது பண்ணி அவங்க வந்து ஆராய்ச்சி செஞ்சு ஒரு 5 ஆண்டு 10 ஆண்டு வந்து பூரா எப்படியெல்லாம் வந்து பூரா அவங்க கஷ்டத்தை அனுபவிச்சாங்களோ அதை இது பண்ணி அவங்க ரொம்ப தெளிவாகவும் வந்து இதாகவும் வந்து அவங்க ஓட்டு போடுவாங்க. நம்ம வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இன்னாருக்கு தான் போடணும், இன்னாருக்கு தான் இது பண்ணணும் அப்படிங்கிறப்ப தேவை வந்து இல்லை. அதுவும் பொதுவாக வந்து உலமாக்களை பொறுத்தவரையிலும் என்ன அப்படின்னா வந்து சாதுக்கள், உலமாக்கள், ப்ரீஸ்ட்டு, அப்புறம் ரெண்டாவது வந்து சாமியார்கள்லாம் வந்து என்ன பண்ணணும்னா இதை வந்து பூரா இளமரவு காவை மறைவாக இருக்கிறதா நல்லது. அதுதான் வந்து ஒரு செக்யூலர் வந்து பூரா வந்து ஃபேப்ரிக் வந்து மாறாமல் இருக்கும். அதையெல்லாம் பூரா இது பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுனா வந்து போலரைசேஷன் ஜாஸ்தி ஆயிரும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய இதாக இருக்குது. அதனால் அப்புறம் இன்னொரு இது என்னன்னா அவங்க வந்து ஒரு இங்கே முஸ்லீம் இதில் சொல்கிறது மஷூரான்னு சொல்லுவோம். அதாவது வந்து கலந்து ஆய்வு செய்து அந்த கலந்து ஆய்வு செய்ததின் முடிவு வந்து பூரா அவங்க வந்து அதை வந்து அவங்க தெரிவிச்சிருந்தா பரவாயில்ல. அப்படியெல்லாம் எந்த விதமான கன்சல்டேஷனோ இதுவும் அவங்க செய்யாமல் தன்னிச்சையாக வந்து அவங்க வந்து இந்த மாதிரி வந்து பூரா வந்து அறிவிக்கிறது வந்து ஒரு வந்து நல்ல ஒரு ஜனநாயகத்துக்கும் இந்த பூரா செக்யூலர் ஃபேப்ரிக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணம் இல்லைங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிக்கும். நிச்சயமாக இல்லை. ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய பூரா இங்கே எங்களே வந்து kovai மாவட்ட ஐக்கிய ஜமாத்தை சார்ந்தவங்க வந்து பூரா ஒவ்வொரு கட்சியில் இருக்கலாம். kovai மாவட்ட ஐக்கிய ஜமாத்தை பொறுத்தவரையிலும் எந்த நேரத்திலையும் வந்து பூரா கட்சி சார்பற்றதாக தான் இருந்திருக்கு. அது வந்து இப்போ தமிழ்நாடை எடுத்துட்டோம் அப்படின்னதுன்னா வந்து அண்ணா திமுக, திமுக தான் வந்து மாறி மாறி வந்திருக்குது. ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து பூரா என்னன்னா இஸ்லாமியர்களும் அல்லது பூரா சிறுபான்மை மக்கள் வந்து ஒரு சாராரை வந்து பூரா வந்து அவங்க போயிருக்காங்க, அணுகியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. அது வந்து பொலிட்டிக்கலி வந்து பூரா அவங்களுக்கு என்ன சாதகம்னு நினைச்சாங்களோ அதை வந்து அனுசரித்து அவங்க செஞ்சிருக்காங்க ஒழிய அது வந்து கட்சி சார்பாக வந்து கண்டிப்பாக இல்லை. ஜமாத்து வந்து பூரா என்னன்னா சிந்திச்சு நீங்கள் வந்து பூரா நீங்கள் வந்து பூரா வந்து உங்களுக்கு ஒரு இன்புட்ஸ் இருக்கு. மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து என்னன்னா இப்போ முந்தி மாதிரி இல்லை, சோசியல் மீடியா இருக்கு, இது இருக்கு, அது இருக்கு. அப்புறம் அவங்க பாதிக்கப்படுறாங்க ஒவ்வொரு இதுலையும் வந்து என்னன்னா ஒவ்வொரு இது நெஞ்சில வலி வருது, வலி இருக்கு. அந்த வலி வந்து வலியின் காரணமாக தான் வந்து அவங்களுக்கு வந்து பூரா வந்து அந்த முடிவு எடுப்பாங்க ஒழிய ஒரு இன்னார் பூரா சொல்லித்தான் பூரா அவங்க முடிவு எடுக்கணுங்கிற அவசியம் வந்து மக்களுக்கு கிடையவே கிடையாது. சும்மா அது வந்து ஒரு சூப்பர்ஃபிஷியலாக வந்து நம்ம நினைச்சுக்கிறோம் எல்லாமே வந்து பூரா அது வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸாக இருக்காதுங்கிறதான் எங்களுடைய ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து பூரா இது இப்போ நம்ம சொல்லலாம். அதிகபட்சமாக வந்து நம்ம கோவைன்னு சொல்லி போட்டு நீங்கள் ரொம்ப பர்டிகுலராக வேணும்னே கேட்குறீங்கிறது ஒத்துக்கிறேன். இல்லை பரவாயில்ல, அது எனக்கு வந்து ஏற்புடையது தான். இப்போ வந்து இப்போ அப்படி பார்க்கும்போது வந்து சென்ற அதிமுக ஆட்சியில் வந்து கோவையின் வளர்ச்சி அதிகபட்சமாக இருந்திருக்குங்கிறத மறுக்கவே முடியாது. யாருமே மறுக்க முடியாது. நான் அல்ல, kovai மக்கள் அனைவரும் மறுக்க முடியாது. இன்றைக்கு வந்து பூரா பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் அவங்க நினைச்சா கூட வந்து ஒரு பூரா வந்து மயானத்தை உருவாக்குறது கஷ்டம். ஏன்னா எல்லாரும் வந்து பூரா ஆட்சேபனை பண்ண போறாங்க.
அப்போ அந்த நேரத்தில் வந்து என்னன்னா வந்து அதிமுக ஒரு இது கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து பூரா வந்து திமுக கூட வந்து ஒரு ஒரு கபிரிஸ்தானை கொடுத்துருக்காங்க. அது வந்து பூரா பேலன்சிங் இதுதான், பேலன்சிங் ஆக்ட் தான். அதை நாம வந்து பூரா அவங்களுக்கு நன்றி செலுத்தணும், இவங்களுக்கு நன்றி சொல்லணும், அவ்வளோதான். அப்படி அந்த மாதிரி வந்து ஆதரவு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் வந்து மக்களுக்கு இல்லைங்க. ஏன்னா அவங்களுக்கே வந்து பூரா சுயமாக வந்து அவங்க சிந்திக்கக்கூடிய வந்து தன்மை இருக்கு. அதை வந்து நீங்கள் வந்து பூரா அதை மதிக்கணும். ரெண்டாவது பூரா வந்து அதுக்கு விட்டுறணும். அதான் வந்து ஒரு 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 காட்டாறு வெள்ளம் போகுதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அதை தடுக்க முடியுமா? யார் தடுக்க முடியும்? அது மாதிரி இன்னைக்கெல்லாம் வந்து பூரா எப்படின்னா ரொம்ப பெரிய விழிப்புணர்வு இருக்குது. நம்ம வந்து சொல்லக்கூடிய பூரா நம்ம வந்து இந்த ப்ரெஸ் மீட் நடத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மக்கள் 100% ஓட்டு போடணும்.